To my channel Fairy's Land. தம்ப்நெயில பார்த்துட்டு நான் உண்மையிலே சவுத் கொரியாவுக்கு போனேன்னு கண்டிப்பாக நீங்கள் நினச்சிருக்க மாட்டீங்கன்னு எனக்கு தெரியும். நான் ஆஸ் யூஷுவல் பஸ் ஏறதுக்கு ரெடி ஆகிட்டோம். பஸ் ஏறி நாங்கள் ஒரு ரெஸ்டாரண்ட் தான் போக போகிறோம். நீங்களே கெஸ் பண்ணியிருப்பீங்க. Maldives இல் இருக்கிற korean ரெஸ்டாரண்ட் தான் வந்திருக்கேன். ஏற்கனவே இந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்திருக்கேன். ஒரு அஞ்சாறு மாதத்துக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருப்பேன். முன்னாடியே பார்த்துருக்கவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இப்போ அந்த கடையை கொஞ்சம் ஷிஃப்ட் பண்ணி கொஞ்சம் வேறு லெவலில் ரெனோவேட் பண்ணியிருக்காங்க. அதனால தான் சரி என்ன இருக்குது எப்படியெல்லாம் இருக்குன்னு பார்த்துட்டு போகலான்னு தான் வந்தேன். கடைக்குள்ளே வந்தாச்சு. உள்ளே எந்த மாதிரி சேஞ்சஸ் பண்ணியிருக்காங்கன்னு பார்க்கலான்னு பார்த்தேன். பெரிய அளவில் சேஞ்சஸ் கிடையாது, ஆனால் கொஞ்சம் கடை ரொம்ப பெருசாக இருக்குது. அப்புறம் மெனு கார்டு ஆஸ் யூஷுவல் தந்தாங்க. நாங்கள் மெனு கார்டை சும்மா தான் வாங்கி பார்த்தோம். ஏன்னா ஏற்கனவே நாங்கள் யோசிச்சு வச்சுட்டு தான் வந்தோம். இதுக்கு முன்னாடி வந்த நேரம் பிபிம்பாப், எம் எம் சிக்கன் அந்த மாதிரியெல்லாம் ட்ரை பண்ணோம். ஆனால் அந்த கிம்பாப், அதாவது அந்த ஜாப்பனீஸ்லலாம் ஃபேமஸான அந்த ஷூஷி தான், அதை இது வரைக்குமே சாப்பிட்டதில்ல. அதை தான் ஆர்டர் பண்ணி கொடுத்தோம். எப்படி இருக்குன்னு பார்க்கலான்னு. korean ட்ராமாஸ் பார்க்குறவங்களுக்கு தெரியும், கொரியன்லேயும் தமிழ்லேயும் நிறைய வார்த்தைகள் சேமாக தான் வரும்னு. இப்படி வார்த்தைகள் மட்டும் கிடையாது, நிறைய ஃபுட் ஐட்டம்ஸ் கூட அவங்க கூட அந்த ரைஸ் ஓரியன்டாக தான் சாப்பிடுவாங்க நம்மள மாதிரி. இதுக்கெல்லாமே காரணம் யாருன்னா, இந்தியாவிலேருந்து ஒரு பிரின்சஸ் வந்து சவுத் கொரியாவுக்கு முன்னாடி போயிருக்காங்க. போய் அங்கே கிங்கை மேரி பண்ணி குயின் ஆயிருக்காங்க. இந்த குயின் இந்தியாவிலேருந்து எங்கே போயிருக்காங்கன்னு பார்த்தா அயூட்டான்னு ஒரு பிளேஸ்ல போயிருக்காங்க. அயூட்டானா அயோத்தியாவா இருக்கும்னு நிறைய பேருக்கு டவுட்டு. ஆனால் அது நார்த் இந்தியாவில் வரனால அயூட்டா வந்து முன்னாடி உள்ள கன்னியாகுமரியோட பிளேஸ்னு சொல்றாங்க. அப்படிதான் இது நம்பப்படுது. நான் கூட முன்னாடி நிறைய korean ட்ராமாஸ் பார்த்துருக்கேன். என்னோட ஃபேவரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா அந்த ஜூ ஃபேமிலி புக், அப்புறம் மூன் லவர்ஸ்னு இந்த பீரியாடிக் ட்ராமா தான் ரொம்பவே நல்லா இருக்கும். ஆனால் இப்போல்லாம் பார்க்கறது கிடையாது. உங்களோட ஃபேவரேட் ட்ராமா என்னன்னு கீழே கமெண்ட் பண்ணிருங்க. இந்த korean ரெஸ்டாரண்டோட ஓனர் பற்றி சொல்லி ஆகணும். இவங்க எப்படியும் ஒரு ஃபிஃப்டி ப்ளஸ் இருப்பாங்க. இவங்க மார்னிங் ஃபுல்லாகவே ஸ்கூபா டைவிங் போயிடுவாங்க. அதுக்கு பிறகு தான் இங்கே ஃபுட்டு ஓப்பன் பண்ணி இவங்களே தான் ஃபுட்டெல்லாம் சமைப்பாங்க முன்னாடி. ஆனால் இப்போ ஹெல்ப்புக்கு வேற ஆளெல்லாம் வச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன். கடையை கூட ரொம்பவே எக்ஸ்பேண்ட் பண்ணிட்டாங்க. கொரியானாலே ரொம்ப குட்டி குட்டி திங்ஸாக ரொம்ப க்யூட்டாலாம் நிறைய வச்சுருப்பாங்க. அதே மாதிரி இந்த கடையிலையுமே குட்டி குட்டி ஹேண்ட் புக் எல்லாம் வச்சுருக்காங்க. இப்போ வித்தியாசமாக என்ன வச்சுருக்காங்கன்னா, ஸ்பெஷலாக தனியாக ஒரு ப்ரை ரெண்டு ப்ரைவேட் பிளேஸ் மாதிரி வச்சுருக்காங்க. பிடிஎஸ் ரூம், அப்புறம் பிளாக் பிங்க் ரூம்னு தனித்தனியாக வச்சுருக்காங்க. ப்ரைவேட்டாக ஃப்ரெண்ட்ஸு ஃபேமிலி கூட போய் உட்காரணும்னா அந்த இடத்துல உட்காந்துக்கலாம் நம்ம.
இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், நிறைய திங்ஸ் வச்சுருக்காங்க. இந்த பிடிஎஸோட சின்ன சின்ன பொம்மைகள், அப்புறம் இன்னும் நிறைய அவங்க கொடி, அப்புறம் மைக்கு, அப்புறம் நிறைய பிக்சர்ஸ்னு வச்சுருக்காங்க. சேலு கூட வச்சுருக்காங்க. வேணும்னா நம்ம காசு கொடுத்து வாங்கிக்கலாம். அந்த மாதிரி இப்போ நிறைய வச்சுருக்காங்க. ஏன்னா இங்கே Maldives லேயும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே இந்த Korean fans, drama Korean drama fans நிறைய இருக்காங்க. இந்த ப்ளூ கலர் ட்ரெஸ் போட்டிருக்கவங்க தான் இந்த ரெஸ்டாரண்டோட ஓனரு. ஃபுல்லாக அப்படி பம்பரமாக வேலை செஞ்சுட்டே தான் இருக்காங்க. சுற்றி சுற்றி வராங்க. அவங்கள பேக்கிங்காக இருக்கட்டும், மற்ற மாதிரி டெலிவரிக்காக இருக்கட்டும், அப்படி அவங்க தான் சுற்றி சுற்றி வந்துட்டே இருக்காங்க. இத்தனை வயசுலேயும் அவங்க எவ்வளோ வேலை செய்கிறாங்கன்னு பார்க்குற நேரம் கொஞ்சம் நல்லா தான் இருக்குது. இந்த சைனா, ஜப்பான், சவுத் கொரியா இந்த கண்ட்ரீஸில் உள்ள மக்களெல்லாம் நிறையவே வேலை செய்வாங்க. மற்ற கண்ட்ரி மக்களோட கம்பேர் பண்ணுற நேரம்னு சொல்கிறதெல்லாம் உண்மைதான். இவங்க வேலை செய்கிறத பார்த்தாலே நமக்கு தெரியுது. நம்ம எப்படியும் உண்மையான சவுத் கொரியாவுக்கு போய் அங்கே எக்ஸ்ப்ளோர் பண்ணுறது கொஞ்சம் டவுட்டு தான். அது நடக்குமா நடக்காதான்னு கூட நமக்கு தெரியாது. அதனால தான் அந்த லோ பட்ஜெட் சவுத் கொரியாவுக்கு வந்திருக்கோம். இது ஒரு ஏழு எட்டு மாசத்துக்கு முன்னாடி நாங்கள் அந்த பழைய கடைக்கு வந்திருந்தோம். அப்போ உள்ள வீடியோ தான். அப்போ இவங்க தான் ஃபுல்லாகவே செஃப்பாக இருந்தாங்க. என்ன ஃபுட்டுனாலும் இவங்க தான் பண்ணுவாங்க. அப்போ இவங்க சூஷி பண்ணிட்டு இருந்ததை தான் நான் வீடியோ எடுத்துட்டு இருந்தேன். ஆனால் நாங்கள் சூஷி சாப்பிட்டு பார்க்கல அந்த டைமு. ஏன்னா இவங்கள்ட்ட கேட்ட நேரம் உங்கள் கடையில் என்ன ஃபேமஸ்ன்னு கேட்குற நேரம் அவங்க பிபிம்பாப் அப்புறம் எம் எம் சிக்கன் இந்த மாதிரி தான் எங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணாங்க. அதை தான் சாப்பிட்டோம். ஆனால் அந்த சூஷி எப்படி இருக்கும் அந்த மாதிரி ஒரு க்யூரியாசிட்டி இருந்துகிட்டே இருந்துச்சு. அதனால தான் இந்த தடவை இந்த சூஷி சாப்பிட்றதுக்குன்னே நாங்கள் இங்கே வந்தோம். இந்த சூஷியை பொறுத்த வரைக்கும் ரைஸு, அப்புறம் வெஜிடபிள்ஸு, வேணும்னா பீஃப் இந்த மாதிரி சேர்த்துக்குவாங்க. அப்புறம் இந்த கடல் பாசி சீ வீடுன்னு சொல்கிறதையும் சேர்த்து அந்த மாதிரி ஒரு ரவுண்டாக கட் பண்ணி அப்படி கேக் மாதிரி கொடுப்பாங்க. ஆனால் இந்த டேஸ்ட் எப்படி இருக்கும்னு இனிதான் பார்க்கணும். இந்த ஃபுட்டு பார்த்தீங்கன்னா நாங்கள் லாஸ்ட் டைம் வர நேரம் ட்ரை பண்ண எம் எம் சிக்கன் அப்புறம் பிபிம்பாப்னு ரெண்டுமே ரொம்ப மோசம்லாம் இல்லை, நல்லா தான் இருந்துச்சு. ஆனால் அந்த எம் எம் சிக்கன் ரொம்பவே நல்லா இருந்துச்சு. கொஞ்சம் வித்தியாசமாக நிறைய ஃப்ளேவர்லாம் ஆட் பண்ணி என்னெல்லாமோ ஆட் பண்ணி வச்சுருந்தாங்க. இந்த ரைஸை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் ஸ்மோக்கி ஸ்மெல் வரும். அது இப்படி தான் இருக்கும்னு நினைக்கிறேன். நாங்கள் இன்றைக்கி என்ன ஆர்டர் பண்ணோன்னா அந்த சூஷி அப்புறம் அது போக ஒரு Korean ஃப்ரைட் ரைஸ் அந்த மாதிரி ஆர்டர் பண்ணியிருந்தோம். இந்த ஃப்ரைட் ரைஸை கொண்டு வச்சதுமே என்னோட ஹஸ்பண்ட் பார்த்துட்டு என்ன இவ்வளோ குவான்டிட்டி கம்மியாக வச்சுருக்காங்க அப்படின்னு கேட்டுட்டாங்க. ஏன்னா உண்மையிலே சொல்ல போனால் குவான்டிட்டி ரொம்ப கம்மியாக தான் இருந்துச்சு. டேஸ்ட்டுமே பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கெல்லாம் நல்லா இல்லை. முன்னாடி அவங்களே செஞ்சு தருவாங்க. ஆனால் இப்போ வந்து வேற ஆட்களை வச்சு தான் குக் பண்ணுறாங்க. அதனாலயா தெரியல, அந்த அளவுக்கு டேஸ்டெல்லாம் பெரிய அளவில் நல்லா இல்லை. சரி வித்தியாசமாக ஒரு ஃபுட்டு ட்ரை பண்ணுவோமேன்னு சொல்லிட்டு தான் இங்கே வந்தோம்.
உண்மையை சொல்ல போனால் காசுக்கேற்ற ஃபுட்டெல்லாம் கிடையாது. அப்புறம் நாங்கள் இது சாப்பிட்டு முடித்ததுமே அடுத்தது இந்த சூஷியை கொண்டு வந்துட்டாங்க. அதுதான் எப்படி இருக்கும்னு ட்ரை பண்ணுறதுக்கு தான் நாங்கள் மெயினாகவே வந்தோம். இந்த கொரியா ஜப்பான்காரங்கெல்லாம் மெயினாக அந்த சாப்ஸ்டிக்ஸ், அதாவது இந்த ரெண்டு கம்பு மாதிரி இருக்கிறத வச்சு தான் சாப்பிடுவாங்க. நம்ம எப்படி பார்த்தாலுமே இதை எடுக்கவே முடியாது. இருந்தாலுமே அதில் வருதான்னு ட்ரை பண்ணி பார்த்தேன். நம்ம எப்படி எடுத்தாலுமே வரல, அது உடஞ்சி தான் போயிடுச்சு.
가지 말래도 멈춰서래도.
சரி, நமக்கு எதுக்குடா வம்புன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் ஸ்பூன் வச்சே சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். இதுக்கு டேஸ்ட்டை கண்டிப்பாக சொல்லியே ஆகணும். இந்த ஃபுட்டு இப்படி தான் இருக்குமா இல்லை இதை விட டேஸ்ட்டாக இருக்குமானே தெரியாத அளவுக்கு இருந்துச்சு. ஒரு மாதிரி ரொம்ப நார்மலாக தான் இருந்துச்சு. இதுக்கு முன்னாடி நம்ம வேற எங்கேயாவது சாப்பிட்டுட்டு நல்லா இருந்துச்சு அப்படி கம்பேரிசனும் நமக்கு தெரியாது. இந்த ஃபுட்டே இப்படி தானான்னு கொஞ்சம் என்ன சொல்கிறது, இந்த ரைஸ் எல்லாம் ரொம்பவே ஸ்மோக் பண்ண ஒரு ஸ்மெல் வந்துச்சு. அப்புறம் கூடவே ஒரு சாஸ் தந்திருந்தாங்க, அது சொல்லவே முடியாது, ஒரு மாதிரி கசத்துட்டு இருந்துச்சு. ஃபுட் எல்லாமே ரொம்ப நார்மல் தான். அப்புறம் இந்த Korean ட்ரெடிஷன் ட்ரெஸ் வேற இங்கே ஃப்ரீயாக யூஸ் பண்ணலாம் அந்த மாதிரி கொடுத்துருந்தாங்க. கேர்ள்ஸுக்கும் சரி தான், பாய்ஸுக்கும் சரி தான். இதை ஹேம்புக்குன்னு சொல்லுவாங்க. இதை தான் மெயினாக நம்ம ஃப்ரீயாகவே ட்ரை பண்ணலான்னு சொல்லியிருந்தாங்க. நம்ம எப்படியும் கொரியா நாட்டில் போய் இதை கண்டிப்பாக ட்ரை பண்ண போகிறதில்ல, சரி ட்ரை பண்ணி பார்ப்போன்னு நானும் எடுத்து போட ஆரம்பிச்சிட்டேன். இந்த ட்ரெஸ்ஸை பொறுத்த வரைக்கும் நம்ம ஊரில் நம்ம எப்படி இந்த பட்டு சாரியெல்லாம் ரொம்ப ட்ரெடிஷனாக யூஸ் பண்ணுறோமோ அதே மாதிரி தான் அவங்க ஊரில் இந்த ட்ரெஸ்ஸு இந்த மேரேஜுக்காக இருக்கட்டும் அல்லாட்டி அவங்க ட்ரெடிஷ்னல் ஃபங்க்ஷனுக்காக இருக்கட்டும் இதை யூஸ் பண்ணுவாங்க. அவங்க அந்த ரேட்டுமே எட்டாயிரம் டாலர்னு சொன்னாங்க. நம்ம ஊர் காசுக்கு ஆறு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய்க்கிட்ட வருது. அது எந்த அளவுக்கு உண்மைன்னுலாம் தெரியலை, பார்த்து ஹேண்டில் பண்ணுங்க, ரொம்பவே எக்ஸ்பென்சிவான ட்ரெஸ்ஸு அந்த மாதிரி சொல்லிகிட்டே இருந்தாங்க. சரி, ஃபுட்டு தான் ஒரு மாதிரி இருந்துச்சு. சரி வித்தியாசமாக அந்த ட்ரெஸ்ஸையாவது ட்ரை பண்ணுவோம், இதை ரொம்பவே பொக்கிஷமாலாம் நினைக்கிறாங்க. சரி நம்மளும் போட்டு பார்ப்போம், நமக்கு ஃப்ரீயாக தானே கிடைக்குதுன்னு போட்டேன். கொஞ்சம் எப்படி இருக்குன்னு சொல்ல முடியலை, கொஞ்சம் வித்தியாசமாக இருந்துச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ஓனரே கூப்பிட்டு இதை போடுறதுக்கு ஒரு மெத்தட் இருக்குது அப்படின்னு சொல்லி அவங்களே நிறைய கரெக்ஷன்லாம் பண்ணி அதுக்கப்புறம் செட்டப்லாம் பண்ணி தந்தாங்க.
வெளியே இதுக்குன்னே தனியாக ஃபோட்டோ சோன் எல்லாம் இருக்குது, அதனால அந்த திங்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வெளியே போய் ஃபோட்டோ எடுத்துக்கோங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்புறமா என்னோட ஹஸ்பண்டுக்குமே அந்த ட்ரெடிஷ்னல் ட்ரெஸ்ஸை போட்டு அவங்களே தான் போட்டு கொடுத்தாங்க. கொஞ்சம் பார்க்கறதுக்கு கொஞ்சம் வித்தியாசமாக தான் இருந்துச்சு. அந்த ஊரில் உள்ள ஆட்களுக்கு போட்டால் அது அப்படி இருக்குது, நம்ம ஊரில் உள்ளவங்க நமக்கெல்லாம் போட்டால் கொஞ்சம் வித்தியாசமாக தான் இருந்துச்சு. சரி, காசா பணமா சும்மா தானே போட்டு பார்க்குறோம், போடுவோம்னு சொல்லி நாங்களும் வந்து நிறைய ஃபோட்டோஸ்லாம் எடுத்தோம். இந்த korean ட்ராமாஸில் வர ஹீரோயின்ஸ் எல்லாம் இந்த மாதிரி போட்டிருந்தாங்கன்னா அவ்வளோ ஒரு லுக்காக இருக்கும். சரி, அப்போல்லாம் நமக்கும் போட்டு பார்க்கணும் அப்படின்னு ஒரு ரொம்பவே இன்ட்ரெஸ்டாக இருக்கும். அப்புறம் போட்டு பார்த்த பிறகு ஓகே இவ்வளவுதானா அந்த மாதிரி தான் தோணுச்சு. நமக்கு எல்லாமே அப்படி தானே, கிடைச்ச பிறகு பெரிய ஒரு இதாகவே இருக்காது. அதை மாதிரி தான் எனக்கும். அப்புறமா நாங்கள் மூணு பேரும் வளைச்சி வளைச்சி கொஞ்ச நேரம் ஃபோட்டோ எடுத்துட்டு அப்படி ஃபோட்டோ சோனுக்கு பாய் சொல்லிட்டு உள்ளே போய் திருப்பியும் மறுபடியும் ட்ரெஸ்ஸை திருப்பி கொடுக்க போயிட்டோம். சரி, சவுத் கொரியாவை எக்ஸ்ப்ளோர் பண்ணியாச்சு, இனி வீட்டுக்கு கிளம்புவோம். வந்த திங்ஸ் எல்லாம் அங்கங்கே வச்சுட்டு அப்படியே போயிடுவோன்னு சட்டு புட்டுன்னு எல்லாத்தையுமே நாங்கள் திங்ஸாக எங்கேருந்து எல்லாம் எடுத்தனோ அங்கங்கே அப்படியே வச்சுட்டோம். இந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு வரவங்கள அட்ராக்ட் பண்ணுறதுக்கு நிறைய குட்டி குட்டி திங்ஸ் வச்சுருக்காங்க. எனக்கு நிறைய என்னென்னலாம் தெரில. இந்த korean ட்ராமா, ஹிஸ்டாரிக்கல் ட்ராமாவில் வர குட்டி குட்டி திங்ஸ்லாம் நிறைய வச்சுருக்காங்க. அவங்க பழைய சப்பலாக இருக்கட்டும், இந்த வித்தியாசமாக அந்த நிறைய வச்சுருக்காங்க. எனக்கு எதுவும் சொல்ல தெரியல. இங்கே நிறைய மால்தீவியன்ஸ் வந்துட்டு தான் இருக்காங்க. இந்த கடையை பார்த்தீங்கன்னா ஹுலுமாலையில தான் இருக்குது இந்த கடை. இந்த கடைக்கு கண்டிப்பாக வாங்கன்னுலாம் ரெக்கமெண்ட் பண்ண மாட்டேன். ஏன்னா அந்த சாப்பாடு ரொம்ப நம்ம அளவுக்கு இருக்குமான்னு எனக்கு தெரியல. கொஞ்சம் ரொம்பவே நார்மலாக தான் இருந்துச்சு. ஆனால் முன்னாடி விடைக்கும் ரேட்டையுமே இப்போ ஜாஸ்தி பண்ணிட்டாங்க. ஆனால் உங்களுக்கு இந்த ஹேம்புக் ட்ரெஸ் எல்லாம் உங்களுக்கு போடணும், அந்த மாதிரி ஒரு கொஞ்சம் வித்தியாசமாக அனுபவம் வேணும்னா நீங்கள் வரலாம். மற்றபடி இங்கே சாப்பிட்டு பார்க்கணுன்னு வரது எந்த அளவுக்கு எனக்கு ஒழுங்காக சொல்ல தெரியலை. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் வாங்க, கண்டிப்பாக நான் இதை ரெக்கமெண்ட் பண்ண மாட்டேன். அப்புறம் இங்கே Maldives ஐ பொறுத்த வரைக்கும் நமக்கு எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுக்கும் வேறு இடங்களெல்லாம் கிடையாது. அப்படி பார்த்தா நம்ம அந்த Chinese food, Thai food, Korean food இந்த மாதிரி வித்தியாசமான ரெஸ்டாரண்ட்ஸுக்கு தான் போய் ஆகணும். இல்லாட்டி அதை விட்டால் கடலை தான் போய் பார்க்கணும். அதனால வேணா நமக்கு ஒரு நாள் வித்தியாசமாக இருக்கும்னு இங்கே வந்து ட்ரை பண்ணலாம், அவ்வளோதான்.
இந்த வீடியோ கொஞ்சம் வித்தியாசமா பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல அடுத்தது சந்திக்கிறேன். என்னோட வீடியோஸ் எல்லாம் பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. Thank you for watching. Take care. Bye.